வணக்கம், நான் ருத்ரவிநாயக பாண்டியன். பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்து இந்த பதிவினை வழங்குகின்றேன். நாம் இப்பொழுது ஜாதகம் தொடர்பான விளக்கப்பதிவை பார்க்க இருக்கின்றோம். சமீபத்தில் இந்திய கிரிக்கெட் அணி, மகளிர் கிரிக்கெட் அணி உலகக்கோப்பை சாம்பியன் பட்டத்தை வென்றிருக்கின்றது. மிகப்பெரிய சாதனையாக கருதப்படக்கூடிய, அதுவும் மகளிர் கிரிக்கெட்டில் வந்து இந்திய அணி சாதனை படைத்திருப்பது மிகப்பெரிய ஒரு சாதனை தான். ஏனென்றால் ஆண்கள் கிரிக்கெட்டில் இந்திய அணி சிறப்பாக விளையாண்டு கொண்டிருக்கின்றது. நல்ல ஒரு டீம் இருக்குது. மகளிர் கிரிக்கெட்டில் வந்து இந்தியாவை காட்டிலும் சிறப்பாக விளையாடக்கூடிய அணிகள் நல்லா இருக்குது. ஆஸ்திரேலியாவாக இருக்கட்டும், இங்கிலாந்து, சவுத் ஆஃப்ரிக்கா, இது போன்ற பல்வேறு அணிகள் இருந்தாலும் இந்திய அணி பார்த்தீங்கன்னா தொடக்கத்தில் கொஞ்சம் தடுமாற்றமாக தான் இருந்துச்சு. லீக் போட்டியிலலாம் பெரிய அளவுக்கு வெற்றி பெறல. பட் அரையிறுதி மற்றும் இறுதிப் போட்டியில் வந்து தகுதி பெற்று சிறப்பாக வெற்றிகரமாக உலக கோப்பையை பெற்றிருக்கின்றது என்பது மிகப்பெரிய சாதனை. இந்திய அணியின் கேப்டனாக இருக்கக்கூடிய ஹர்மன்பிரீத் கவுர் அவருடைய ஜாதகம் எப்படி இருக்குது? அப்புறம் இந்திய அணியில் வந்து செமிஃபைனல் மேட்ச்சில் வந்து நல்லா விளையாடி சதம் அடித்திருப்பார் ஜெனிமா ரோட்ரிக்ஸ் அவருடைய ஜாதகம். ரெண்டு பேரோட ஜாதகத்திலும் எப்படிப்பட்ட அம்சங்கள் இருக்கின்றன, எதன் அடிப்படையில் அவங்க வந்து இந்த அளவுக்கு கிரிக்கெட்டில் வந்து சிறப்பாக செயல்படுகின்றார்கள் என்பதை பார்க்கலாம். நம்மளோட இந்தியன் கிரிக்கெட் அணி சார்ந்து பல்வேறு வீரர்களுடைய ஜாதக விளக்கம் ஏற்கனவே நம்முடைய முந்தைய பதிவுகளில் இருக்குது. இப்போ இவங்களோட மகளிர் கிரிக்கெட் அணி குறிப்பாக நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் ஃபாலோவர்ஸில் சில பேர் கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில் இந்த பதிவு விளக்கம் தருகின்றேன். முதல்ல ஹர்மன்பிரீத் கவுர் அவருடைய ஜாதகம், ரெண்டு பேருடைய ஜாதகமும் கொஞ்சம் சுருக்கமாக விரிவாக விரிவாக பார்த்து விடலாம். ஹர்மன்பிரீத் கவுர் மற்றும் ஜெனிமா ரோட்ரிக்ஸ். ஹர்மன்பிரீத் கவுர் அவருக்கு பார்த்தீங்கன்னா அவர் இருபத்தஞ்சு மாசி புரட்டாதி இரண்டாம் பாதம் கும்பராசியில் விருச்சிக லக்னத்தில் பிரதமை திதியில் வளர்பிறையில் பிறந்திருக்கிறார். பிரதமை நாளே கிட்டத்தட்ட வந்து சிறப்பான ஒரு திதி தான். அதாவது வளர்பிறைங்கிறப்ப அமாவாசைக்கு அடுத்த நாளில் பிறந்திருக்காரு. இப்போ அவருடைய நவம்சம் பார்த்துடலாங்க. எதனால கிரிக்கெட்டில் சாதிக்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். கிரிக்கெட்டில் சாதிக்கணும் என்னென்ன கிரகங்கள் நல்லா இருக்கணும்னா சுக்கிரன் நல்லா இருக்கணுங்க, செவ்வாய் நல்லா இருக்கணும், புதன் நல்லா இருக்கணும், அப்புறம் சந்திரன். இந்த நான்கு கிரகங்களும் மிக மிக அவசியங்க. செவ்வாய் மிக மிக அவசியம், சுக்கிரன், புதன் மற்றும் சந்திரன் இந்த கிரகங்கள் நல்லா இருந்தாலே கிரிக்கெட்டில் சாதிக்க முடியும். அப்புறம் அவங்களுக்கு ஐந்தாம் இடம் நாலு ஐந்து ஒன்பது இந்த இடங்கள்லாம் நல்லா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கிரிக்கெட்டில் சாதிக்க முடியுங்க. இவருக்கு அப்படிப்பட்ட தன்மைகள் பிறந்திருக்கா அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல ஹர்மன்பிரீத் கவுர் வந்து பார்த்தீங்கன்னா லக்னத்திலே புதன், புதன் வந்து ஒன்பதாம் அதிபதியாகவும் இருக்கார். அதன் அடிப்படையில் சிறப்பு. மற்றும் நான்கில் வந்து ராகு, ஐந்தில் வந்து அவருக்கு வந்து சுக்கிரன், செவ்வாய், மாந்தி, குரு இருக்கக்கூடிய அமைப்பு. மற்றும் சுக்கிரன் அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து சுக்கிரன் செவ்வாய் இணைவு இருக்குது பாருங்க, அது குருவோட இணைந்து இருக்குது, மிக மிக சிறப்பு. இந்த அடிப்படையில் அவருக்கு இளமையிலேயே அந்த விளையாட்டு சார்ந்த ஆர்வம் இருந்திருக்கு. மற்றும் அவருக்கு சூரியன் சந்திரன் எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய அமைப்பு, சந்திரன் உச்சமாக இருக்கார். மற்றும் கேது மற்றும் பத்தாம் இடம் சார்ந்தும் பன்னெண்டில் சனி மறையக்கூடிய அமைப்பு. முதல்ல இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹாக்கி பிளேயராகவும் இருந்திருக்காரு. ஹாக்கி பிளேயராகவும் வந்து மறுபடியும் கிரிக்கெட்டுக்கும் விளையாண்டுருக்காரு. அதன் அடிப்படையில் இந்த பன்னெண்டாம் இடம் ஸ்ட்ராங்காக இருந்தால் ஹாக்கி ஹாக்கி பிளேயராகவும் இருக்க முடியும். பன்னெண்டாம் அதிபதி லக்னம், அதேபோல் ஒன்பதாம் அதிபதியும் லக்னம். அதனால் ரெண்டு விளையாடுமே கிரிக்கெட்டாக இருக்கட்டும் ஹாக்கி ரெண்டுமே சேர்ந்து விளையாடக்கூடியவராக இருக்கின்றார். நான் குறிப்பிட்ட அடிப்படையில் சுக்கிரன் செவ்வாய் நல்லா இருக்குது, புதன் நல்லா இருக்குது, சந்திரனும் உச்சமாக இருக்குது. அதே போல் ஐந்து மற்றும் ஒன்பதாம் இடம் வந்து வலுவாக இருக்கிறது. அதன் அடிப்படையில் இவருடைய நவாம்சம் நல்லா இருக்குது, ராசி கட்டமும் அப்படி இருக்கா, மற்றும் மற்ற தன்மைகளும் இவருக்கு என்னென்ன பொருந்திருக்குன்னு பார்க்கலாங்க. லக்னத்திலிருந்து ரெண்டாம் இடம் வந்து விருச்சிக லக்னம், ரெண்டாம் இடத்துல சனி, நான்குல வந்து நான் நிறையா கிரகங்கள் சேர்ந்துருக்கு. சுக்கிரன், ராகு, சந்திரன், அது மாதிரி புதன், அது மாதிரி நிறையா கிரகங்கள் சேர்ந்துருக்கக்கூடிய அமைப்பு இருக்குங்க. ஏழில் வந்து செவ்வாயும் குருவும், மற்றும் பத்தில் வந்து கேது, பதினொன்றில் வந்து மாந்தி. அதாவது ராகு கேது சார்ந்த தொடர்புகள் வந்து வர்க்கோத்தமமாக இருக்குங்க. நவாம்சம் ராசி கட்டம் ரெண்டுலையுமே நாலாம் இடத்துல வர்க்கோத்தம். குறிப்பாக இவருக்கு வந்து நான்கு நான்காம் இடம் சார்ந்து வந்து அதிகமான ஒரு கிரகங்கள் இருக்கக்கூடிய அமைப்பு தாங்க இவருக்கு வந்து நிறையா தன்மைகளை பொருந்தி போயிருக்கக்கூடிய அமைப்பாக, குறிப்பாக சு ஐந்து கிரகங்கள் சேர்ந்திருக்கக்கூடிய அமைப்பு நான்காம் இடம் சார்ந்திருக்குங்க. இதன் அடிப்படையில் பார்க்குறப்ப இவருக்கு என்னென்ன அமைப்புகள் இருக்குது, எதன் அடிப்படையில் ஜெயிச்சார் அப்படின்னா நான்கு ஐந்து இடங்கள் நல்லா இருக்குது. மற்றும் செவ்வாய் கிட்டத்தட்ட சுக்கிரன் வந்து டிகிரி அடிப்படையில் உச்சமாகவே வர்றாரு. அவன் சொன்னபடி சுக்கிரன் செவ்வாய் நல்லா இருக்குது. புதன் மற்றும் சந்திரன் இந்த செயற்கை அமைப்பெல்லாம் ரொம்ப ரொம்ப சிறப்பாகவே இருக்குங்க. இவர் வந்து பார்க்குறப்ப இவர் தலைமையில் நிறையா இந்திய அணி நிறையா விருதுகளை வாங்கியிருக்கு. ஆசியா கப்பாக இருக்கட்டும், ஏசியன் கேம்ஸாக இருக்கட்டும், இது மாதிரி உலகக்கோப்பை, இந்த மாதிரி இவர் ஒரு பவுலராகவும் பே பேட்ஸ்மேனாகவும் இருக்கார். இவரோட அப்பாவே இவருக்கு வந்து ஒரு அவரும் ஒரு ஸ்போர்ட்ஸ் பர்சன் தான். அவர் வந்து இவருக்கு நிறையா இவருக்கு கைடன்ஸ் பண்ணியிருக்காரு, ட்ரைனிங் கொடுத்துருக்காரு. நவம்சத்தில் ஒன்பதாம் அதிபதி லக்னமாக இருக்கட்டும், ராசி கட்டத்திலும் அவருடைய ஒன்பதாம் அதிபதி சூரியன் சந்திரன் இருந்தாலும் இந்த ஃபேமிலி அட்டாச்மெண்ட்ஸ் வந்து அதிகமாகவே இருக்கும். அப்புறம் இவர் ரயில்வேல தாங்க வேலை பார்த்துருக்காரு, ரயில்வேல வேலை பார்த்துருக்காரு. இன்னொன்று ஒரு ஸ்டடி இஷ்யூஸ் இருக்குது, டிகிரி வாங்கினாரா இல்லையா அப்படிங்கிற குழப்பம் இருக்குது. காரணம் வந்து நான்காம் இடம் அதிகமான இஷ்யூஸ் இருக்குது. நான்காம் இடம் அதிகமான இஷ்யூஸ் இருந்தாலும் தாயோட ஆரோக்கியம், வீடு வாகனம், சொத்துக்கள் வாங்குறது, டிகிரி முடிக்கிறது இல்லைன்னா பெரிய இஷ்யூஸ் இருக்கும். அது மாதிரி இருக்குது. அதே போல் ரயில்வேல ஒர்க் பண்ணுறதுக்கு காரணம் கூட பொதுவாக ரயில்வேல ஒர்க் பண்ணோம்னா நான்கு பன்னெண்டாம் இடம்லாம் நல்லா இருக்கணும். நவம்சத்துலேயே பன்னெண்டில் வந்து சனி மறையக்கூடிய அமைப்பு. இங்கே நாலாம் இடம் நல்லா இருக்குது. பன்னெண்டாம் அதிபதி வந்து இவருக்கு சுக்கிரனாவே இருக்கக்கூடிய அடிப்படையிலும் சுக்கிரன் நாலாம் இடம் வரக்கூடிய அடிப்படையிலும் இவருடைய கிரக அமைப்புகள் வந்து வலுவாகவே சிறப்பாகவே இருக்குங்க. அதேபோல் சனி குரு சுக்கிரன் சார்ந்த ஒரு வகையான தொடர்பு இருக்குது. அதாவது குரு இடத்துல சனி, சுக்கிரன் இடத்துல குரு மற்றும் சனி இடத்துல சுக்கிரன் இருக்கக்கூடிய அந்த தொடர்புகள் வந்து சிறப்பான யோக பலன்கள். அதுவும் ரெண்டு நான்கு மற்றும் ஏழாம் இடம் சார்ந்திருப்பது சிறப்பு. இருந்தாலும் இவர் நிறைய சட்ட போராட்டங்கள்லாம் எதிர்கொள்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. மற்றும் இவர் வந்து அடிக்கடி இடமாற்றம் இப்போ நடந்தது காரணம் என்னென்னா இவருக்கு நவாம்சத்துலேயும் மூன்றாம் அதிபதியாக இருக்கட்டும், ராசி கட்டத்தில் மூன்றாம் இடம் தான் இடமாற்றத்தை குறிக்கும். அதிகமான இடமாற்றம் இருப்பது காரணம் பொதுவாக மறைவு அமைப்பு வலுவாக இருந்தாலும் இடமாற்றங்கள் அதிகமாக இருக்கும். இது போன்ற தன்மைகள் இருக்குது. இவருக்கு நடக்கக்கூடிய தசாபதிகள் என்ன, எதன் அடிப்படையில் இவர் வந்து கிரிக்கெட்டில் சாதிச்சார் அப்படின்னா இவருக்கு சொன்னபடி கிரகங்கள் நல்லா வலுவாக இருக்குது. இவருடைய ஒன் ஐந்து நாலு ஐந்து ஒன்பதாம் இடங்கள் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. இவருடைய குறிப்பாக பார்க்கணும்னா ஒன்பதாம் அதிபதி நவம்சத்திலேயும் ராசி கட்டத்திலும் அமோகமாக இருக்கார். மற்றும் இவருடைய தசாபதி அடிப்படையில் முதல்ல குரு தசா, அடுத்து சனி, அடுத்து கேது, அது மாதிரி தசைகள் இருக்குது. இப்போ நடக்கக்கூடியது ஒரு புதன் தசையில் சூரியன் புத்தியில் சந்திரநந்திரம். அவர் புதன் தசை குறிப்பாக வந்து நவாம்சத்துக்கு நல்லா வேலை செஞ்சிருக்கு. ஒரு ஒன்பதாம் அதிபதி லக்னத்தில் இருக்கக்கூடியதாக இருக்கட்டும், இவருக்கு ராசி கட்டத்தில் அவர் லாபாதிபதி, அதனால புதன் தசையாக இருக்கட்டும். சூரியன் புத்தி, சூரியன் வந்து அவருக்கு புஷ்கரண அம்சம், சந்திரன் வந்து புஷ்கரண அம்சம், ரெண்டுமே புஷ்கரண அம்சம் புத்திருக்கு பெற்றிருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அப்போ புதன் திசையில் சூரியன் புத்தியில் சந்திரன் அந்தரம், சந்திரனும் இவருக்கு ஒன்பதாம் அதிபதியே, சூரியனும் பத்தாம் அதிபதி. அதன் அடிப்படையில் நல்ல யோகமான ஒரு காலகட்டத்தில் இவர் இது மாதிரி இந்திய அணிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கௌரவத்தை கோப்ப கோப்பையை வந்து வாங்கி கொடுத்திருக்கின்றார். அடுத்ததாக இவருக்கு எல்லா அமைப்புகளும் சிறப்பாக யோகமாகவே இருக்குங்க. இவருக்கு வந்து சில சட்ட போராட்டங்களை எதிர்கொள்ளக்கூடிய அமைப்பு இருக்கும். அதே போல் திருமண அமைப்புலையும் பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி ஏழாம் இடத்துல இருந்தாலும் ஏழாம் அதிபதி நல்லாவே இருக்குது. இருந்தாலும் இந்த குரு செவ்வாய் இருந்தாலே நிறைய நிறைய போராட்டங்களை சந்திக்கக்கூடிய செயல்பாடுகள் இருக்கும். மற்றபடி யோகமான அமைப்பு இருக்குது. இவ அடுத்து ஜெனிமா ரோட்ரிக்ஸ் அவருடைய ஜாதகத்தில் எப்படிப்பட்ட அமைப்புகள் இருக்குது அப்படின்னு பார்க்கலாங்க. அவருடைய ஜாதகத்தின் அடிப்படையிலும் அவர் இருபதாம் தேதி ஆவணி மாதம் அனுசன் நாலாம் பாதம் விருச்சிகம் ராசியில் விருச்சிக லக்னத்திலே வளர்பிறையில் அஷ்டமி தேதியில் பிறந்திருக்காருங்க.
பிறக்கும்போது சனி தசை ரெண்டு வருடம் இருப்பு இருந்திருக்கு. நவாம்சத்தில் பார்த்தீங்கன்னா லக்னத்திலே சந்திரன் வந்து நிச்சயம். இதுதாங்க நான் வந்து ஒன்பதாம் இடத்தை ரொம்ப குறிப்பாக அந்த கிரிக்கெட் போன்ற விளையாட்டுக்கு நிறைய விளையாட்டுக்கு நான் ஒன்பதாம் இடம் சொல்லுவேன். சில விளையாட்டுக்கு மூன்றாம் இடம் ஒன் டு ஒன் ஃபேஸ் பண்ணுறதுலாம் மூன்றாம் இடம் குறிப்பிடுவேன். அதுபோல் மூன்று ஐந்து ஒன்பதாம் இடம்னா நல்லா இருந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. அதேபோல் இந்த ஃபுட்பாலு, ஹாக்கி, இந்த ஸ்கே ஸ்கேட்டிங் இது மாதிரி கால் அதிகமாக தொடர்புடைய விளையாட்டுக்கெல்லாம் பாஸ்கெட் பால்லாம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் இடம் நல்லா இருக்கணும். பதினொன்று பன்னெண்டு இவருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா லக்னத்திலே சந்திரன் நீச்சமாக இருக்கக்கூடிய அமைப்பு. அது வந்து சந்திரன் நீச்சமாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒன்பதாம் அதிபதியாக இருக்காருங்க. ரெண்டாம் இடத்துல கேது, மூன்றில் வந்து புதன், அதே போல் ஐந்தில் செவ்வாயும் சனியும், ஆறில் வந்து சுக்கிரன் மாந்தி, ஏழில் குரு, எட்டில் ராகு, பதினொன்றில் சூரியன் இருக்கக்கூடிய அமைப்பு ரொம்ப சிறப்புங்க. குறிப்பாக இவருக்கு நான் இது மாதிரி போட்டிகளை சாதிக்கனாலே நான்கு ஐந்து மற்றும் ஒன்பதாம் இடம் நல்லா இருக்கணும். சுக்கிரன் மற்றும் செவ்வாய் புதன்னா நல்லா இருக்கணும்னு குறிப்பிட்டிருந்தேன். ஓரளவு இவருக்கு நவாம்சம் நல்லா இருந்தாலும் இவருக்கு இந்த நீச்ச யோகம் சிறப்பான அம்சங்களையும் ஐந்தாம் இடம் சிறப்பாக இருக்குது. செவ்வாயும் சனியும் சேர்ந்திருக்கக்கூடிய அமைப்பு சிறப்பான ஒரு வலு கொடுக்கக்கூடிய தன்மை பொருந்தியதாகவே இருக்குங்க. அடுத்ததாக நவாம்சம் குறிப்பிடத்தக்க தன்மை இருந்தாலும் ராசி கட்டம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. ராசி கட்டம் தான் இவருக்கு முழுமையாக சிறப்பாக வேலை செஞ்சிருக்கு இவரை பொறுத்த வரைக்கும். அதே போல் வர்க்கோத்தமம் இருக்குது பாருங்க. அவருக்கு நவாம்சத்திலும் ராசி கட்டத்திலும் விருச்சிக லக்னம் தான் இருக்குது. அதே போல் சந்திரன் வந்து நீச்சமாக இருக்கார். இது ஒரு சிறப்பான ஒரு யோகமான ஒரு வர்க்கோத்தமங்க. மற்றும் இவருக்கு ஒரு ரெண்டாம் இடத்துல அதுவும் கேதுவும் ஒரு வர்க்கோத்தம அமைப்பு. கேது புஷ்கர நவாம்ச நட்சத்திர சாரம், குரு புஷ்கர நவாம்ச நட்சத்திர சாரம் பொருந்தி ஏழாம் இடத்துல இதுவும் வர்க்கோத்தமம் சனியோட சேர்ந்திருக்காரு. அதே போல் ராகு வந்து எட்டில் கிட்டத்தட்ட எட்டு ஒன்பது, செவ்வாய் வந்து செவ்வாயும் நீச்சம் சந்திரனும் நீச்சம் பாருங்க. அவருக்கு ஒன்பதாம் இடம் சார்ந்து பத்தில் வந்து சூரியன் வந்து ஆட்சியாகவும், பதினொன்றில் புதனும் சுக்கிரனும், சுக்கிரன் நீச்சம் புதனோட ஆட்சி உச்சமாக சேர்ந்திருக்கக்கூடிய நீச்சபங்க ராஜயோகம் பொருந்தி இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குங்க. ரொம்ப ரொம்ப அமோகமான ஜாதக அமைப்பு தான். இவருக்கு என்னென்னா கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் எல்லாம் வரும், கொஞ்சம் ப்ராப்ளம்ஸ் இருக்குது. ஆனால் வர்க்கோத்தமும் இருக்குது. சந்திரனும் செவ்வாயும் சார்ந்த வர்க்கோத்தமமாக இருக்கட்டும், சந்திரன் வர்க்கோத்தமமாக இருக்கட்டும், ஒன்பதாம் அதிபதி பரிவர்த்தனையும் இருக்குங்க. அது வந்து சிறப்பான அமைப்பு தான். இந்த பரிவர்த்தனை யோகம், சந்திரன் செவ்வாய் பரிவர்த்தனை யோகம் ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. இது வீடு வாகனம் சொத்துக்கள் சேர்க்கறதுக்கெல்லாம் நல்ல ஒரு பலன் கொடுக்கும். மற்றபடி இவருக்கு எல்லா கிரக அமைப்புகளும் வலுவாக இருக்குது பாருங்க. ஒன்பதாம் இடம் நல்லா இருக்குது, பத்தாம் இடம் நல்லா இருக்குது, பதினொன்று இடம் நல்லா இருக்குது. கிரிக்கெட்டில் எந்த ஒரு விளையாட்டாக இருந்தாலும் இவரால் ரொம்ப திறன்பட வளம் வர முடியும். இன்னும் கிரிக்கெட்லேயே வந்து நீண்ட கால அடிப்படையில் சாதிக்கக்கூடிய வல்லமை இருக்குங்க இவருக்கு. இருந்தாலும் இவருக்கு வந்து கொஞ்சம் ஏன்னா அந்த வர்க்கோத்தமம் இருக்கிறதுனால கண்டிப்பாக அவங்க வாழ்க்கையில் ஜெயிச்சே தீருவாங்க. குறிப்பாக இவருக்கு லக்னம் சார்ந்த வர்க்கோத்தமம் இருக்குது ரொம்ப ரொம்ப ரேருங்க. அது வந்து பொதுவாக கிரகம் சார்ந்த வர்க்கோத்தமும் இருக்கும். இவருக்கு லக்னம் சார்ந்த வர்க்கோத்தமம் இருக்குது, லக்னத்திலே சந்திரன் இருக்கக்கூடிய வர்க்கோத்தமம், கேது வர்க்கோத்தமமாக இருக்குது, ராகு குரு வர்க்கோத்தமம், இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ரேர். இது இது வந்து சிறப்பான யோகம் பொருந்திய ஒரு ஜாதக அமைப்பு தாங்க. இவர் நல்ல சக்ஸஸ்ஃபுல்லாக உயர் அளவில் இன்னும் ஐபிஎல் இப்போ மற்ற போட்டிகள்லாம் உலக அரங்கில் வலம் வரக்கூடிய யோகமான ஜாதகம் இவருக்கு இருக்குது. இருந்தாலும் இவருக்கு பிரச்சனைகள் இருக்குமானா கண்டிப்பாக கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் பார்த்துக்கணும். வயிறு சம்மந்தப்பட்ட ஃபினான்ஷியல் இஷ்யூஸ் வரும். கொஞ்சம் வந்து இவரும் ஏதாவது ஏன்னா குரு சனி வந்து ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால சில சட்ட போராட்டங்கள்லாம் எதிர்கொள்கிற வாய்ப்புகள் ஏற்படும். மற்றபடி யோகமான ஜாதகம் தான். அதுலேருந்து வெளிவரக்கூடிய தன்மைகள் நல்லாவே இருக்குங்க. குருவும் சரி கேதுவும் புஷ்கரண அம்ச நட்சத்திர சாரம் பொருந்திருக்கு. மற்றபடி வந்து திருமண அமைப்பில் எல்லாம் கொஞ்சம் கவனம் தேவை. கொஞ்சம் சின்ன சின்ன வயிறு சம்மந்தப்பட்ட சின்ன சின்ன இஷ்யூஸ்லாம் கவனம் தேவை இருக்குங்க. மற்றபடி இவருக்கு வந்து சில கான்ட்ரவர்சிஸ்லாம் போகுது. சைபர் புல்லிங்லாம் இவர் மேலே நடந்துச்சு. ஏன்னா இவங்க இவங்களோட ஒன்பதாம் இடத்துல நீச்ச யோகம் இருக்குது, அந்த பரிவர்த்தனை இருக்கிறதுனால இவருக்கும் அப்பாவுக்குமான அட்டாச்மெண்ட்ஸ் அதிகம். இவங்க அப்பா தான் இவருக்கும் பார்த்தீங்கன்னா ட்ரைனிங்லாம் கொடுத்துருக்காரு. அதன் அடிப்படையிலாம் ஓரளவு நல்லாவே இருக்குது அப்படிங்கிறத குறிக்குது. இவருக்கும் அடிக்கடி இடமாற்றம்லாம் நடந்திருக்கு. மூன்றாம் அதிபதி ஏழாம் இடத்துல இருக்கிறதா இருக்கும். அடிக்கடி ஃபேமிலி ஷிஃப்ட் நடந்திருக்கு.
பார்த்தீங்கன்னா இவருக்கு முதல்ல வந்து ஒரு பவுலராக தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. பவுலராக ஸ்டார்ட் பண்ணாலே இந்த அந்த ஒன்று ஒன்பது பரிவர்த்தனை நல்லா இருக்கும். ஒரு பவுலராக ஸ்டார்ட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக பத்து பதினொன்றுலாம் நல்லா இருக்கிறதுனால நல்ல ஒரு பேட்ஸ்மேனாகவும் அவங்க வந்திருக்காங்க. இவங்களும் பார்த்தீங்கன்னா நிறைய ஹாக்கி, கிரிக்கெட்டு இதில் எல்லாத்துலேயுமே வந்து இன்வால்வ் ஆகக்கூடிய ஒரு யோகமான அமைப்பு இருக்குங்க. அவங்க கல்வியும் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துல கேது இருந்தாலும் நாலாம் அதிபதி ஏழாம் இடத்துல இருக்குது. ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் எல்லாம் படிச்சிருக்காங்க. இவங்க வந்து எல்லா அமைப்புமே சிறப்பாக இருக்குங்க. யோகமாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. நல்லா வாழக்கூடிய ஜாதக அமைப்பு. உங்களுக்கு தசாபுத்தி அடிப்படையிலும் பார்க்குறப்ப முதல்ல சனி தசை, அடுத்து புதன், அடுத்து வந்து கேது, சுக்கிரன், இது மாதிரி காலகட்டம். இப்போ நடக்கக்கூடியது அவங்களுக்கு கேது தசை தான் சனி பத்தி சந்திரன் அந்தனவங்க. கேது சனி சந்திரன். கேது வந்து உங்களுக்கு ரெண்டாம் இடம் வர்க்கோத்தம் இருக்குது. அதுவும் புஷ்கர நாம நட்சத்திரம் பிறந்திருக்கு. அதே போல் கேது வந்து இவருக்கு நல்ல பலன்களை கொடுப்பாரு. அதே போல் சனி மற்றும் சந்திரன் அந்தரம் தாங்க. சந்திரன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டுலேயுமே நவாம்சம் ராசி கட்டம் ரெண்டுலேயுமே ஒன்பதாம் அதிபதியாக இருக்கிறதுனால ஏதோ ஒரு வகையில் அந்த கேது தசாபதி அந்தரத்தில் அந்த ஒன்பதாம் இடம் தொடர்பு வந்திருக்கும். ரொம்ப ரொம்ப சிறப்பாக வாழக்கூடிய யோகமான ஜாதக அமைப்பை பெற்றிருக்கின்றார். நான் சொன்ன மாதிரி இந்த கிரக அமைப்புகளும் பார்த்தீங்கன்னா சுக்கிரனாக இருக்கட்டும், செவ்வாயாக இருக்கட்டும், சந்திரன், புதன், இந்த நான்கு கிரகங்களுமே பாருங்கள், நான் சொன்னது தான் அப்படியே இருக்குது. இந்த நான்கு கிரகங்களுமே ஏதோ ஒரு வகையில் அவங்களுக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வாழ்றதுக்கு ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு கிரிக்கெட்டராக ஒரு ஸ்போர்ட்ஸ்மேனாக வளம் வர்றதுக்கு காரணமாக அமைஞ்சிருக்கு. நிச்சயமாக இவர் வந்து சிறப்பான யோக பலன்களை அனுபவிக்கப் போகின்றார். ஆனால் சில இஷ்யூஸ் இருந்தாலும் அது வாழ்வியலில் அது கடந்து செல்லக்கூடிய தன்மைகள் பொருந்திருக்கக்கூடிய ஜாதக அமைப்பு இதுதாங்க உங்கள் ரெண்டு பேரோட ஜாதகம் சார்ந்த விளக்கமும். இது மாதிரி இந்திய கிரிக்கெட் அணிக்கு பெருமை பெற்று தந்த ஒரு கேப்டனாக இருக்கட்டும், அதே போல் செமிஃபைனலில் செஞ்சுரி அடிச்ச ரெண்டு பேருமே ஒரு சிறப்பான யோக ஜாதகம் பொருந்திருக்காங்க. மென்மேலும் அவர்கள் பல்வேறு சாதனைகள் படைக்கணும், இந்திய கிரிக்கெட்டும் பல்வேறு சாதனைகள் நிகழ்த்த வேண்டும் என்று கூறிக்கொண்டு இந்த பதிவினை நிறைவு செய்கின்றேன். இதுபோன்ற ஜாதகம் தொடர்பான விளக்கப்பதிவில் மீண்டும் சந்திக்கின்றேன். புவியுள்ள காலமெல்லாம் புகழோடு வாழ்ந்திருவீர். வையகம் செழிக்க வாழ்க வளமுடன்.